வணக்கம் நண்பா. இந்தியன் மார்க்கெட்ல கோனா எலக்ட்ரிக் அப்படின்னு சொல்லிட்டு ஹூண்டாய் கம்பெனி கோனா அப்படிங்கிற ஒரு காரை வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. பட் எதிர்பார்த்த அளவுக்கு சேல்ஸ் போகல அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். இந்த காரை சீக்கிரமாவே டிஸ்கன்டினியூ பண்றதுக்கு ஹூண்டாய் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு பதிலாக ஹூண்டாயிலிருந்து the best selling கார்னு சொல்லப்படுற காரான ஹூண்டாயோட கிரெட்டா கார் இருக்குதுல, அதுல EV கொண்டு வரதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. 2025ஓட ஸ்டார்டிங்ல இல்லைன்னா மிட்ல இந்த வண்டி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் சில தகவல்கள் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ அப்படி இருந்தாலும் இப்போ என்ன இருக்குதுன்னா, இதோட டெஸ்டிங் இமேஜஸ் நமக்கு வந்து கிடைச்சிருக்குது. ஸோ இந்த காரை இப்போ ரெகுலராக டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆன் ரோட்ல எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது, எந்த மாதிரியான விஷயங்களை இதில் ஆட் அப் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சில விஷயங்கள் போயிட்டு இருக்குது. ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா 2025ல் அஃபிஷியலாக ஹூண்டாய் கம்பெனிலேருந்து அனௌன்ஸ் பண்ணும்போது தான் தெரியும். பட் என்ன பொறுத்த வரைக்கும் இந்த கார் பார்த்தீங்கன்னா ஒரு 300லேருந்து 400 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும், அதாவது ஒரு சிங்கிள் சார்ஜுக்கு ரேஞ்ச் கொடுக்குற மாதிரி இதை டெவலப் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். பட் என்ன மாதிரி கொண்டு வராங்க அப்படிங்கிறது எக்ஸாக்டாக தெரியல. பவர்ஃபுல்லான மோட்டர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது என்னோட ஒரு ஒப்பீனியன். ஏன்னா கிரெட்டா கார் அப்படிங்கிறது நிறைய பேரோட மைண்ட் செட்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரியான காராக தான் இமேஜை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி எலக்ட்ரிக்லையும் கொஞ்சம் ஒர்க் பண்ணுவாங்க அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். ஸோ கம்பெனி என்ன மாதிரி கிளைம் பண்ணி கொண்டு வராங்க அப்படிங்கிறதையும் பார்க்கணும். பிரைஸ் ரேஞ்ச் எப்படி மென்ஷன் பண்றாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கணும். மேபி டாடா நெக்ஸானுக்கு காம்படிட் பண்ற மாதிரி இந்த கார் வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பட் நெக்ஸான் கார் பார்த்தீங்கன்னா 2-3 விஷயங்களை வந்து தாண்டி வந்துட்டாங்க, அப்டேட் ஆயிட்டாங்க. ஹூண்டாய் இப்பதான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த கால் எடுத்தே வைக்கிறாங்க அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். ஸோ டெக்னாலஜிஸ் EV பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. EV ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா செட்டில் ஆகட்டும். இந்தியாவில் அவ்வளோ பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் கிடையாது. நிறைய பேருக்கு இந்த காரை சர்வீஸ் பண்றது அப்படிங்கிறதும் பெரிய தலைவலியாகவும் இருக்குது. ஸோ இப்போ இருக்கிற டைம்க்கு நீங்க அதிகமான காசு கொடுத்து நீங்க EV car வாங்குறதை விட பெஸ்ட் பட்ஜெட்ல நீங்க ஒரு பெட்ரோல் கார் வாங்கி 5 வருஷத்துக்கு அந்த கார்ல எக்ஸ்ட்ராவா நீங்க செலவு பண்றதை நீங்க இதுல பெட்ரோல் போட்டு யூஸ் பண்ணிடலாம் அப்படிங்கறது நிதர்சனமான உண்மை. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம் நண்பா. டாடா.